அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இன்று இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபது செவ்வாய்க்கிழமை. உங்கள் வீட்டில் சுவாமி படங்கள் வச்சிருப்பீங்க, சுவாமி சிலைகள் வச்சிருப்பீங்க, அல்லது ஆன்மீக பொருட்கள் வச்சிருப்பீங்க. இன்று காலையோ அல்லது மாலை நேரத்திலேயோ உங்கள் வீட்டில் உள்ள தெய்வ படங்கள், தெய்வ சிலைகளுக்கு மஞ்சள் நிற பூக்களை அணிவித்து சாற்றி வழிபாடு செய்யணும். நெய்வேத்தியம் உங்களால் என்ன வைக்க முடியுமோ தாராளமாக வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் சூழலுக்கு ஏற்றாற்போல் முடிவு செய்து கொள்ளுங்கள். இன்று உங்கள் வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு மஞ்சள் நிற பூக்களை சாற்றி வழிபாடு செய்தால் என்ன நன்மை கிடைக்கும் தெரியுமா? உங்கள் குடும்பத்திற்கு நல்ல செய்திகள் வந்து சேரும், நல்லது நடக்கும். உங்கள் குடும்பத்திற்கு பண வரவு அதிகரிக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். முடிந்தால் இன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் சிவன் ஆலயம் அல்லது பைரவர் ஆலயம் அல்லது முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.